அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்முடைய எண்ணங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவர் வந்து உண்டு. ஒரு விஷயம் நமக்கு அகெயின்ஸ்டாக நடக்குது, நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் செய்யாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகுது. அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த சுச்சுவேஷனே ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்துலையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக வந்து யோசிக்கணும். அதில் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் என்னென்னலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு பிறகு தான் உங்களுக்கு ஒரு வசந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும். அதனால் தேர்வுக்கு படிக்கும் பொழுது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, ஃபேமிலி பிரச்சனை, பல்வேறு காரணங்கள் வந்திருக்கும். முக்கியமாக இது படிக்கக்கூடிய நேரத்தில், தேர்வு நேரத்தில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் தலை தூக்கும். அதனால் இந்த பிரச்சனைகளை கவனம் செலுத்தாமல் அது அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கட்டும். உங்களுடைய படிக்கக்கூடிய வேகத்துலேயும் ரிவிஷன் பண்ணக்கூடியதுலேயும் தேர்வு எழுதி பார்க்குறதுலையும் கவனம் செலுத்துங்க. இந்த பிரச்சனைகளை கவனம் செலுத்தும் பட்சத்தில், அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய பட்சத்தில் இந்த குரூப் ஃபோர் தேர்வில் உங்களால் தேர்ச்சி பெற முடியாது. இது ஓப்பனாகவே வந்து சொல்கிறேன், நெகட்டிவாகவே வந்து சொல்கிறேன். அதனால் இதை வந்து எச்சரிக்கையாக வந்து எடுத்துக்கோங்க. திரும்பவும் உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய கஷ்டத்தையும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இந்த குரூப் ஃபோர் தேர்வு உங்கள் கையை விட்டு போயிடும். இதை மனசில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணணும்? நாம் வெற்றி பெற்றே ஆகணும். நம்ம வெற்றி பெற்றால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களுக்கு வெற்றி வேணுமா, இல்லை வருத்தப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கணுமா? ஸோ அப்போ வெற்றி வேணும்னா படிக்கணும். பிரச்சனைகளை கவனம் செலுத்தாமல் உங்களுடைய தேர்வை சிறப்பாக செய்கிறதுல கவனம் செலுத்தணும். நீங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் உங்களுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலைகளும் வந்து மாறும். உங்களுக்கு சாதகமாக எல்லாமே வந்து அமையும். அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்காகவே வந்து பிறந்திருக்கீங்க. அதனால் தற்காலிக பிரச்சனைகளில் கவனம் செலுத்தாமல் நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணம் செலுத்தணும். அதே மாதிரி இந்த தேர்வுக்கு தயார் செய்த ஆரம்பித்த போதே நீங்கள் வந்து ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறது, அதை சால்வ் பண்ணுறது, திரும்பவும் எக்ஸாமில் ஃபோக்கஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து தாண்டிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறதே வந்து கிடையாது. வரக்கூடிய எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜெயிக்க போகிறீங்க.
அது வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும்தான் வாங்க வேண்டியிருக்கு. மற்றபடி அதற்கான எல்லா எனர்ஜி எல்லா விஷயமும் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் ஃபோரில் நீங்கள் ஜெயிச்சே ஆவீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் இப்போ சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் நல்லா படிக்கணும், இன்னும் உத்வேகத்தோடு வந்து படிக்கணும், இன்னும் நீங்கள் ரேங்கில் முன்ன முன்ன வந்து வரணும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலை தான். அதனால் இந்த சுச்சுவேஷனை ஜஸ்ட்டு என்ஜாய் பண்ணுங்கள், அதை வந்து படிக்கிறதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வந்து அமையும். நம்முடைய எண்ணங்கள் ரொம்ப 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 வலிமையானது. நீங்கள் ஜெயிப்பேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சா போதும், அது கண்டிப்பாக வந்து நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. குரூப் ஃபோரில் உங்களுக்கு போஸ்டிங் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்திருக்கு. அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிறப்பாக படிங்க. வாழ்த்துக்கள்.